பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசி பெறுவது ஏன் தகுதி இல்லாதவர்களின் காலில் விழுந்தால் என்ன ஆகும் அஸ்வத்தாமன் மகாபலி வியாசர் அனுமன் விபீஷணன் கிருபாச்சாரியார் பரசுராமன் மார்க்கண்டேயன் ஆகியோர் சப்த சிரஞ்சீவிகள் எனப்படுவர் மரணமில்லா பெருவாழ்வு எய்தியிருக்கும் இவர்களின் பூத உடல் நம் கண்ணில் படவில்லை என்றாலும் இன்றும் இந்த பூமியில் உலாவிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த சிரஞ்சீவிகளில் ஒரு பிரபலம் மார்க்கண்டேயன் பின்னே இவனை காப்பாற்ற வேண்டிதானே சிவபெருமான் காலனை காலால் உதைத்தார் யமனுக்கு பயந்து பன்னெண்டு வயதே நிரம்பிய இந்த பாலகன் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்ததும் அவர் காலனை காலால் உதைத்து இவனை காத்தருளியதும் அநேகருக்கும் தெரிந்திருக்கும் மார்கண்டே எனக்கு மட்டும் அது எப்படி சாத்தியமாயிற்று என்று தெரியுமா எனக்கு பனிரெண்டாவது வயதில் மரணம் சம்பவிக்கும் என்றும் அவனுக்கு அல்பாய்சுதான் என்றும் அவர் தந்தையான மிருகண்ட மகரிஷிக்கு தெரியும் ஆகையால் மகனை காக்க விரும்பிய மிருகண்ட முனிவர் அவனுக்கு உபநயனம் செய்வித்த பெரியோர்கள் எவரை சந்தித்தாலும் தயங்காது அவர்கள் காலில் விழுந்து நமஸ்கரித்து அவர்களது ஆசிகளை பெற்றுக்கொள் என்று சொல்லியிருந்தார் மார்கண்டேயனும் தான் பார்க்கும் பெரியவர்கள் காலில் எல்லாம் விழுந்து விழுந்து ஆசி பெற்று வந்தான் ஒரு முறை அத்திரி வசிஷ்டர் கௌதமர் கஷ்யபர் பரத்வாஜர் விஸ்வாமித்ரர் ஜமதக்கினி ஆகிய சப்தரிஷிகள் முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தனர் அவர்களின் பாதங்களில் மார்கண்டேயன் பணிந்தான் அப்போது அவர்கள் தீர்காயுஷ்மான் பவ தீர்காயுடன் வாழ்க என்று வாழ்த்தி விட்டார்கள் பிறகுதான் தெரிந்து கொள்கிறார்கள் அவனுக்கு பனிரெண்டாவது வயதில் மரணம் சம்பவிக்கும் என்று என்றும் சத்தியத்தையே பேசும் சப்த ரிஷிகளின் வாக்கு பொய்க்குமா இருப்பினும் இந்த பிரச்சனையை பிரம்மாவிடம் சொல்வதற்காக செல்கிறார்கள் மார்கண்டேயனும் அவர்களுடன் செல்கிறான் போனவன் பிரம்மாவின் காலிலும் விழுந்து ஆசி பெற்று விட்டான் விதியை எழுதிய அவரும் அவனுக்கு தீர்காயுஸ்மான் பவ என்று வாழ்த்தி விட்டார் இப்படி பார்க்கும் பெரியவர்கள் எல்லாம் அவனுக்கு ஆசி வழங்கவே அவர்கள் ஆசி அனைத்தும் சேர்ந்து அவனது தலையெழுத்தையே மாற்றி விடுகிறது பெரியவர்களின் ஆசியை நிறைவேற்றுவது பரம்பொருளின் கடமை ஆகவேதான் சிவபெருமான் தோன்றி மார்க்கண்டேயனை காத்ததோடு மட்டுமல்லாமல் அவன் என்றும் பதினாறு வயதாக அதாவது சிரஞ்சீவியாக இருப்பான் என்று வரம் தருகிறார் பெரியோர்களை விழுந்து வணங்குவது என்பது நமது பாரம்பரியங்களில் ஒன்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தம்மினும் பெரியோர்களை கண்டால் தவறாது விழுந்து வணங்குவார் எனவே வயதிலும் தகுதியிலும் சிறந்து விளங்கும் பெரியோர்களை கண்டால் அவர்களை விழுந்து வணங்கி அவர்களது ஆசையை பெற வேண்டும் அது உங்களை காக்கும் அரண் மட்டுமல்ல உங்களது தலையெழுத்தையே மாற்றிவிடும் அதே நேரம் ஆதாயத்துக்காக தகுதியற்றவர்களின் கால்களில் விழாதீர்கள் அப்படி செய்தால் அவர்களின் பாவங்களையும் நீங்கள் சேர்த்து சுமக்க வேண்டியிருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம மக்கள் நாட்காட்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ